என்ன அப்படியே வந்து படம் நடிக்க போகிற மாதிரி கிளம்பிட்ட. ஆ சரி, ஒரு கேள்வி, ஓகேவா? இந்த பேண்ட் யார் வாங்கி கொடுத்தா?
நீ தான் வாங்கி கொடுத்த.
அடிடாஸ் ஷூ யார் வாங்கி கொடுத்தா?
நீ தான் வாங்கி கொடுத்த.
அந்த காப்பு யார் வாங்கி கொடுத்தா?
ஏய், நீ தாண்டி வாங்கி கொடுத்த. அப்புறம் என்னடி?
நீ போட்டிருக்க மோதிரம் யார் வாங்கி கொடுத்தா?
இதெல்லாம் நானா வாங்கிக்கிட்டது.
அதுவும் நான் தான் வாங்கி கொடுத்தேன். இந்த இந்த காப்பு வாங்கும் போது பணம் கொடுத்தப்ப அந்த மோதிரத்தையும் வாங்கிட்டேன், சரியா? ஒரு கோல்டு ரிங்கு வாங்கி கொடுத்தேன், அது எங்கே? அதுவும் நான் தான் வாங்கி கொடுத்தேன். கழுத்தில் போட்டிருக்கல ஹெட்ஃபோன், அது யார் வாங்கி கொடுத்தா?
இதை விட நான் ஒன்று சூப்பராக வச்சிருந்தேன்டி, நீ வாங்கி கொடுத்தது தான்.
எப்பா இருப்பா. ஆ அதான் அதான் நீ வந்து சோனி, ஐயோ ஐயோ இதெல்லாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படி சொன்னியா? இப்போ சோனி என்ன ஆச்சு? சோனியா ஆயிடுச்சா? இப்போ எந்த தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்? நான் தான் வாங்கி கொடுத்தேன், புதுசு போட்டு, ஓகேவா? பேக் யார் வாங்கி கொடுத்தா?
ஞாபகத்தில் இல்லை.
பேக்கும் நான் தான் வாங்கி கொடுத்தேன், இல்லையா? எல்லாமே நான் தான் வாங்கி கொடுத்தேன், ஓகேவா? எனக்கு ஒரு மாதமாக உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறேன். என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டி போயிட்டு பார்க்க முடியல, அதை பற்றி என்னை கேட்கவும் இல்லை. நேத்தி உங்கள் வீட்டிலேருந்து ஒரு ஃபோன் வந்துச்சான், அம்மாவுக்கு மயக்கம் வந்துச்சான், உடம்பு சரியில்லையா? ஆ அப்படியே நேற்று நைட்டு சாப்பிடல, காலையில் சாப்பிடல, என்னடான்னு கேட்டால் எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப வருத்தமாக இருக்குன்ற. யார் தோசை ஊட்டி விட்டா?
ஏய், என்னடா இப்படி சொல்லு.
காலையில் யார் தோசை ஊட்டி விட்டா? யார் தோசை ஊட்டினா? யார் ஊட்டினா?
நீதான், நீ தாண்டி.
நான் தானே ஊட்டினேன். அப்போது உனக்கு வந்து குளிப்பாட்டாதது ஒன்று தான் குறை, ஆனால் என்ன கவனிக்க மாட்டேங்கிற. ம் போயிட்டு வா, போ போ.
நான் ஊருக்கு போகிறேன், நைட்டு கிளம்புறேன். எங்கள் அம்மா பார்க்கணும்.
நைட்டு ஊருக்கு போறியா?
எங்கள் அம்மா போய் பார்த்துட்டு.